நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் பேசிட்டு இருப்போம், நம்ம தர்மம், ஹிந்து தர்மம், சனாதன தர்மம், நம்ம கடவுள், எனக்கு இத்தனை கடவுள் இருக்கு, எல்லாம் பேசிட்டு இருப்போம். ஆனா உண்மையில பிராக்டிக்கல் லைஃப்ல வந்தோம் அப்படின்னா எல்லாரும் பயந்துப்போம். யாரும் பகவானை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கோ இல்ல நான் பகவானுடைய சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சொல்றதுக்கு கூட பயப்படுவோம். இப்ப யாராவது நெத்தியில ஏதாவது ஒரு அடையாளம் வச்சுக்கிறவன், நான் வந்து சனாதன தர்மத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை வச்சுக்கிறவன், திலகமோ இல்ல பட்டையோ ஏதோ ஒண்ணு வச்சுட்டு இருக்கவன் கிடையாது. இன்னைக்கு மற்ற மதத்தை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க, அவங்க அடையாளத்தை ரொம்ப தைரியமா காட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பயம் கிடையாது, அவங்களுக்கு அதுல வெக்கம் கிடையாது. நம்ம என்ன பண்றோம், வெக்கப்படுறோம். நம்முடைய அடையாளத்தை காட்டுறது வெக்கப்படுறோம். எங்க தாத்தா சொல்லியிருக்காரு, அன்னைக்கெல்லாம் பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது நெத்தியில வந்து நாமம் போடாம வந்தாங்க அப்படின்னா அவங்க அவங்க நெத்தி ஃபுல்லா பசுமாட்டு சாணியை வச்சு பூசி விட்டுருவாங்களாம். ஏன்னா நெத்தி எப்பயுமே காலியா இருக்கக்கூடாது, ஏதாவது பகவானுடைய அடையாளம் நம்ம நெத்தியில என்னைக்கு இருந்துட்டு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது ஒரு சரியான உடலே கிடையாது. ஏன்னா இந்த உடல் அப்படிங்கிறது பகவானுடைய கோயில் இல்லையா, உள்ள பகவான் இருக்க. அப்ப இந்த உடம்பை அலங்காரப்படுத்துறது அப்படிங்கிறது பகவானுடைய கோயில் அலங்காரப்படுத்துறது சமம். அப்ப நம்ம என்ன பண்றோம், நம்முடைய நெற்றியில பகவானுடைய அந்த அடையாளத்தை காட்டுறது கூட பயப்படுறோம். கோயிலுக்கு போறதா இன்னைக்கு மற்றவங்க என்ன பண்றாங்க, கண்டிப்பா கோயிலுக்கு போயே தீர்றாங்க. இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐந்து முறை கோயிலுக்கு போறாங்க. குழந்தைகள் என்ன பண்றாங்க, சின்ன வயசுல அமுச்சு வச்சிடுறாங்க. பையனுக்கு நடக்க தெரிஞ்சதுன்னா உடனே அமுச்சு வச்சிடறாங்க, மதராசிக்கு அமுச்சு வச்சிடறாங்க. அந்த பசங்க அங்க போய் என்ன பண்றாங்க, குரான் கத்துட்டு வராங்க. அவங்களுக்கு அதுல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு, அவ்வளவு மரியாதை இருக்கு. நம்ம பசங்களுக்கு ஒண்ணுமே தெரியறது கிடையாது, பகவத்கீதை தெரியறது கிடையாது. நம்ம நிறைய ஸ்கூல் ப்ரோக்ராம்லாம் போயிட்டு இருக்கேன். அங்க கேட்டேன், கிருஷ்ணருடைய அம்மா பேர் என்னன்னு கேட்டேன். பசங்க சீதான்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனாவது பசங்க? ஏழாவது பசங்க. கிருஷ்ணருடைய அம்மா பேரு கூட தெரியல அவங்களுக்கு. கிருஷ்ணனுடைய அம்மா பேரு சீதான்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏதோ மதுரையில தான் இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய பசங்க தான். சோ அப்படி நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு நம்ம குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றி ஞானம் இல்லாம வளர்த்துட்டு இருக்கோம். சோ இப்படி வளர்த்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம தான் பெரிய ஆன்மீகவாதிகள், நம்ம என்ன பெருமையா பேசிக்கலாம், எங்களை போல சனாதன தர்மத்தை உடையவங்க யார் இருக்காங்க, எங்களை போல ஆன்மீகவாதிகள் யார் இருக்காங்க, எங்களை போல பக்தர்கள் யார் இருக்காங்க, நம்ம பேசிக்கலாமே தவிர செயல்பாட்டுக்கு வரும்போது எல்லாம் ஜீரோ தான். இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய பிரச்சாரம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வெளி வெளியில வெளியில இருக்கக்கூடிய மக்கள் பண்ணக்கூடிய பிரச்சாரம் எவ்வளவு பெரிய பிரச்சாரமா இருக்கு. இன்னைக்கு அவங்க நாஸ்திகத்தை ரொம்ப தைரியமா பிரச்சாரம் பண்றாங்க, ரொம்ப கேவலமான விஷயத்த ரொம்ப தைரியமா பிரச்சாரம் பண்றாங்க. இன்னைக்கு நியூஸ்ல போட்டிருந்தாங்க இல்லையா, இன்னைக்கு வந்து சென்னையில ஒரு பெரிய பெரேட் நடந்திருக்கு. ரொம்ப ஆஹ் அருவருக்கத்தக்க விஷயம்தான். இதுதான் என்ன பண்றாங்க, அதை ரொம்ப தைரியமா அதை வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடி போற கொண்டாடிட்டு போறாங்க. அத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அதுல வந்து கலந்துக்கிறாங்க. நம்ம எத்தனை பேர் நம்ம திருவிழாவை ஒழுங்கா கொண்டாடுறோம்? ஒண்ணுமே கொண்டாடுறது கிடையாது. சோ நம்ம எல்லாம் என்ன பண்றோம், வெறுமனே பேசிட்டு தான் இருக்குமே தவிர இதை செயல்முறைப்படுத்துறதுக்கு ஒண்ணுமே பண்றது கிடையாது.